முக்கிய செய்தி, மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.
नहीं, आपने भारत में मैन्युफैक्चरिंग की दिशा में कदम उठाए और भारत के मैन्युफैक्चरिंग में आपकी भागीदारी के कारण भारत के नौजवानों के लिए रोजगार के अनेक नए अवसर बने हैं और उसके लिए अनेक क्षेत्रों में विकास के भी एक नए आयाम जुड़े हैं। और मैं मानता हूं कि मैन्युफैक्चरिंग के क्षेत्र में आने वाले दिनों में, क्योंकि उसके परिणाम बहुत अच्छे मिल रहे हैं और मजबूती मिलेगी, ऐसा मुझे लगता है।
В качестве друга Индии на разных форумах вы хвалите нашу компанию, нашу программу «Делай в Индии». И не только хвалите, вы предпринимаете конкретные шаги в этом направлении. И благодаря нашему партнерству индийская молодежь получает новые возможности, создаются новые рабочие места для них. Поэтому мы видим очень большие перспективы для развития нашего сотрудничества и тем самым развития нашей страны. И я полностью уверен, что в сфере производства нас ждет очень хорошие перспективы в будущем, и мы уже видим результаты, и мы продолжим работу в этом направлении.
एक्सेलेंसी, वैसे तो हमारा ये जो द्विपक्षीय वार्ता का कार्यक्रम 25 साल से चल रहा है, 22 बार हम मिल चुके हैं, लेकिन शायद ये मीटिंग ऐसी है कि पूरे विश्व का ध्यान मेरी इस यात्रा पर केंद्रित हुआ है और पूरी विश्व इस यात्रा के भांति भांति के मीनिंग निकाल रहा है।
Ваше превосходительство, хочу сказать, что мы друг с другом связаны уже 25 лет, и мы проводим 22-й по счету двусторонний саммит, но фокус мирового сообщества фокусом является вот мой нынешний визит. Весь мир смотрит на это с большим интересом.
कल आपने मुझे अपने निवास स्थान पर बुलाया और एक सच्चे दोस्त के रूप में कल शाम हमने करीब 4-5 घंटे तक साथ रहे, अनेक विषयों पर हमने बातें की और मुझे खुशी हुई कि यूक्रेन के विषय में हम दोनों अपने अपने विचार खुले मन से, विस्तार से।
மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மேலும் இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
ரஷ்யாவில் நடைபெறக்கூடிய 22வது உச்சி மாநாட்டிற்காக கலந்து கொள்வதற்காக அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி 2 நாட்கள் ரஷ்யா சென்று 2 நாட்கள் பயணமாக நேற்று செனிதாவிற்கு சிறப்பு கம்பள வரவேற்பு நடந்தது. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அனைவருமே பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து இன்று அவர் இந்திய வம்சாவளியினரிடம் தொழிலதிபர்களிடம் வந்து அவர் உரையாற்றி இருக்கிற விஷயங்களை நாம் தொடர்ந்து ஒளிபரப்பு செய்திருந்தோம். இந்த நிலையில் ரஷ்யாவின் பிரதமர் நரேந்திர மோடியுடைய வருகையை வந்து குறிப்பாக உக்ரைன் அதிபர் ஹெலான்ஸ்கி வந்து தன்னுடைய ட்விட்டர்களை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கார். ஏன்னா அதாவது ஒரு கொடூரமான ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யா மீது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வந்து பொருளாதார தடை விதித்திருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா தன்னோட நிலைப்பாடை வந்து நடுநிலையாதான் சொல்லியிருந்தார். ரஷ்யாவுக்கும் அதே போல உக்ரைனுக்கும் எந்த ஒரு ஆதரவும் தரல, நடுநிலை அப்படின்ற ஒரு வாதத்துலதான் இது வரைக்கும் இருந்தது. அடிப்படை தற்போது ரஷ்யாவிற்கு பிரதமர் மோடியோட வருகை அப்படி என்பது ரஷ்யாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை இந்தியா கொண்டிருக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தான் தற்போது உக்ரைன் அதிபர் அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். குறிப்பாக போர் விவகாரத்துல இந்தியா நடுநிலையா இருக்கக்கூடிய சூழல்ல இப்போது ரஷ்ய அதிபர் நெருக்கம் காட்டுவது என்பது மிகவும் கடினமான ஒரு சூழலாக இருக்குது அப்படின்றத தன்னுடைய விஷயத்தை அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தற்போது ரஷ்யாவுடைய அதிபர் புதின் அவரோட அவரிடம் பேச்சுவார்த்தை அப்படின்றத குறிப்பா என்னன்னா வணிகம், எரிபொருள், பாதுகாப்பு ஆகின்ற மூன்று துறைகளிலுமே இரு நாட்டுகளையும் பரஸ்பரமா அவங்க ஒப்புதல் நிகழ்ந்திருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தை தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகளே கூடிய ஒரு விஷயமாக இது அமைந்திருக்கிறது. ஏன்னா ஒரு புறம் அமெரிக்கா வந்து ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னொரு புறம் ரஷ்யாவிடம் தற்போது பயணம் அவங்களோட வணிகம் அப்படின்றத பார்க்கும்போது இது ஒரு உலக அளவில் நோக்கக்கூடிய ஒரு பயணமாக பார்க்க வேண்டும். 41 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் ரஷ்யாவிற்கு சென்று அதிபர் உரையாடுவது, வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்வது என்று 41 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. எனவே இந்த சந்திப்பு என்பது ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில இரண்டு நாட்டு அதிபர்களும் பல்வேறு உலக நாடுகள் சம்பந்தமான விஷயங்களும் பேசுவார்கள். அதே போல இரு நாட்டுகளில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப சம்பந்தமாகவும் பல்வேறு வளர்ச்சிகள் சம்பந்தமாக அவங்க பேசுவாங்க. அதன் உடன்படிக்கைக்கு பிறகு என்னென்ன ஒப்பந்தங்கள்ல இரு நாட்டு தலைவர்களும் உடன்பாடு ஏற்பட்டு ஒப்பந்தங்களை கையெழுத்தாக என்பதை பின்மாறு தெரிவிப்பாங்க.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.
மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பாதுகாப்பு, எரிபொருள்,வணிகம், ஏற்றுமதி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். எதிர்காலத்தில் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு மேலும் வலுவடையும் என்ற உறுதிமொழியை வழங்குகிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார்.